ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணும், சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க பார்வதி, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி மாயா வீட்டை விட்டு துரத்துங்கன்னொன்னே மரியாதையாக வீட்டை விட்டு போங்கிற மாதிரி சொன்னோன்னே சீனு வந்து போ, அதான் எங்கள் அம்மாவுக்கு தான் நீ இந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சீனு வந்து சப்போர்ட் பண்ணான், இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது உடனே மாயாவோட துணியெல்லாம் நானே எடுத்துகிட்டு வரமான்னு சொல்லிட்டு மாயாவோட துணியும் ப்ளஸ் சீனுவோட துணியும் தனித்தனி பெட்டியில் போட்டு எடுத்துகிட்டு வராங்க. என்னடா இவ ரெண்டு பெட்டி வச்சிருக்காளா? ஆமாம், இனிமேட்டு இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறான் போல. சூப்பர் ரா சீனுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒரு பெட்டி மாயாவோடது, ஒரு பெட்டி என்னோடது. புருஷன் இருக்க வேண்டிய இடத்துல தான் மனைவி இருப்பா, மனைவி இருக்க வேண்டிய இடத்துல தான் புருஷன் இருப்பா. நீ மாயா வீட்டை விட்டு போக சொன்னா நானும் போவேன் அப்படின்னு சொல்கிறப்ப மணி வந்து பத்மா காப்பு வைக்கிற மாதிரி அதே மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. சரி வா நம்மளும் வீட்டை விட்டு போகலான்னு சொல்லிட்டு பத்மாவோட துணியும் மணியோட துணியும் எடுத்துகிட்டு வராங்க. எங்கள் அம்மா வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, உன்னோட மாமியார் மனோரமா வா போகலாங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு பசிக்குதுப்பா ஆளை விடுங்கப்பா சாமிங்கிற மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து சாருமதி வந்து பார்த்துட்டாங்க. சாமியா வந்து கடுப்பாக வராங்க. பார்வதி வந்து பேசுகிறாங்க, சீனு எப்படி இருந்தாலும் உன்னை கல்யாணம் பண்ண வாய்ப்பே இல்லை. மாயா இவ்வளோ பெரிய விஷயத்த எதிராக நம்ம எல்லாரும் சதி செஞ்சு நிரூபித்து காட்டினா கூட சீனும் மாயா பக்கம்தான் நிற்கிறான். இதுலேருந்து என்ன தெரியுது? அண்ணி ஒன்று ஏமாத்துறாங்கன்னு தான் தெரியுது. அண்ணி ஒன்று இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே பத்மா மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிங்க எந்திரிங்க அத்தை, எந்திரிங்க அத்தை, இனிமேட்டு நான் உங்களை அத்தைன்னு கூப்பிடலாமா வேணாமான்னு சுத்தமாக எனக்கு தெரியல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன நீங்கள் ஏமாத்துறீங்களா அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. என்னம்மா எதுக்காக நீ இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு சுத்தமாக வந்து புரியலையே அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு புரியல சீனு என்ன சொல்லிகிட்டு இருக்காரு, மாயா தான் முக்கியங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கன்னொன்னே மாயா கேஷுவலாக வராங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஓ எனக்கு எதிராக காயினை ஊத்துறீங்களா, இப்போ அடுத்தடுத்தது திட்டம் போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்த மாப்பிள்ளை தானே சாருமதியை பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னங்க பொண்ணு பார்த்துட்டு போயிருக்கீங்க, உண்மையிலேயே உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, சாருமதிக்கு வேணா இது பொய்ன்னு தெரியும், ஆனால் நீங்கள் உண்மையிலேருந்து தானே சாருமதி கழுத்தில் தாலி கட்ட போகிறீங்க? ஆமாம் ஆமாம், சாருமதியை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பொண்ணு வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கா, அதை தவிர மற்றபடி எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போனா தாலி செய்கிற ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, நீங்கள் வாங்க, அதுவும் வர புதன்கிழமை ரொம்பவே வந்து நல்ல நாள், நீங்கள் வந்து அதில் கலந்துக்கணுங்கிற மாதிரி மாயா வந்து ஃபோன் அடித்து பேசிடுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு எதிராக வந்து ஆட்டம் போடுறீங்க, இப்போ பாருங்கள் உங்கள் ஆட்டத்தையே வந்து அடக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்னம்மா சாருமதி அத்தையை போய் இப்படியெல்லாம் திட்டிகிட்டு இருக்க, நான் எங்கள் அத்தை வந்தாங்கன்னா காலில் விழுந்து அத்தை என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி பொத்து பொத்துன்னு விழுவேன், ஆனால் என்கிட்ட கூட அவங்க அன்பா பாசமாக இருக்க மாட்டேங்கிறாங்க, அட்லீஸ்ட் உன்னை மகளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ அவங்கள கண்ணா புண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்க. என்னத்த உங்களை பார்த்தா மாயாவை இருக்கிற நானே 10 அடி தூரம் தள்ளி நிற்கிறப்ப இவெல்லாம் ஒருத்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மாவுக்கு பில்டப் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இவளே பெருசாக வந்து சொல்லிகிட்டு இருக்கா. இப்போ நான் இவளை திட்டினேன்னா அப்போனா நீ டம்மி பீஸா என்கிட்ட மட்டும்தான் வந்து வேலை காட்டுவியா அப்படின்னு சொல்லி கேட்டுருவா. இப்போ என்ன பண்ணுறது, அமைதியாகவே நிற்போம்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நிற்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர புதன்கிழமை வந்து நல்ல நாளாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தாலி செய்யறதுக்காக நம்ம அடுத்தடுத்ததெல்லாம் கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்ல. ரகுராம் என்கிட்ட தான் கல்யாண வேலையெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் இந்த கல்யாணத்தை நவீன முறையில் சூப்பராக வந்து நடத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். உன் கல்யாணத்தில் பந்தி இலை எவ்வளோ பெருசு தெரியுமா? 6 அடி. எல்லாருக்கும் வெரைட்டி வெரைட்டியாக வித்தியாசமாக 108 சாப்பாடு வந்து கொடுக்க போகிறேன். இது எல்லாம் நானே உனக்காக செஞ்சு தரேம்மா. நீ இந்த வீட்டை விட்டு போக போகிற, அதுவும் நல்லபடியாக உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. இதெல்லாம் நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க சாருமதி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட வேண்டியதானே? சரி இவ சொன்னாதான் போவா போல இருக்கே, சரி பேசுவோன்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் நம்பர் வாங்கினியா சாருன்னொன்னே, சாரு வாங்கியிருப்பா, சாருக்கிட்ட அந்த ஃபோன் நம்பர் இருக்கோ இல்லையோ, அத்தை உங்ககிட்ட அந்த ஃபோன் நம்பர் இருக்கும், நீங்கள் பேசுங்க. ஏன்கிட்டயா? என்னடி சொல்கிற? ஆமாம், சாருவோட வாழ்க்கையில் நீங்கள் தானே வந்து பக்கத்துல இருந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறீங்க, உங்ககிட்ட கண்டிப்பாக ஃபோன் நம்பர் இருக்குன்னொன்னே சரின்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஃபோன் அடித்து வர புதன்கிழமை வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. தாலி இது மாதிரி செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்க கண்டிப்பாக வந்துடுறோங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே ஃபோனை வந்து அணைச்சிடுறாங்க. அந்த இடத்துல மாயா போனதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் வந்து ஆஃபில் இருக்குது. அவங்க மாட்டுக்கு வந்துட போகிறாங்க. அவங்க வந்துடலாம் மாட்டாங்க, என்கிட்ட கேட்காமலாம் வரமாட்டாங்க. அப்படி வந்தாங்கன்னா என்ன நடக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. போய் போய் நீங்கள் அடுத்தது என்ன எங்கேயாவது மாட்டி விட போகிறீங்கன்னு மட்டும் தெரியுது. என்கிட்ட பேசாதீங்க அத்தை. என்ன சாரும், நீ தானே என்னோட மருமக, நீ என்கிட்ட கோவப்படலாம், என்னை திட்டலாம், உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. மாயாலாம் அப்படியெல்லாம் திட்டக்கூடாது. நீ தானே நல்லபடியாக என்னை பார்த்துக்கணும், உன்னை நம்பி தானே நானே இருக்கேன். என் செல்ல சாரு இல்லை, நான் சொல்கிறத கேட்பியா மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல பேசி சமாளிச்சுட்டு இருக்காங்க. சரி ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் அப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன். சும்மா அது மாதிரிலாம் என்னை ஏமாற்றக்கூடாது. நான் எங்கம்மா ஏமாற்ற போகிறேன்? ஓ இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கான், நாளைக்கு வரதான் போகிறாங்க, வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. களை கட்ட போகுது, இனிமேட்டு தான் இந்த மாயாவோட ஆட்டோங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் வரலான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரகுராம்லேருந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்து ரகுராம் போகிறப்ப தடுக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் எங்கேயும் போகக்கூடாது, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா? எனக்கே வந்து பத்மா தான் வந்து சொன்னாங்க, சாருமதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு தங்கம் வந்து வச்சு தாலி வந்து செஞ்சிடலான்னு ஆசாரி வந்து வர சொல்லியிருக்காங்களாம். ஏய் நான் எங்கடி சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வாய்ஸில் நம்ம மாயா தான் ஆசாரிக்கு ஃபோன் அடித்து அவங்களையும் வர சொல்லியிருக்காங்க. அவங்க மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பத்மா நீங்கள் தானே சொன்னீங்க, சாரு செம்மையாக வந்து திட்டம் போட்டிருக்கா போல இருக்கு, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, போகிற பக்கம் பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துட போகிறாங்கன்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அவங்களும் வந்துட்டாங்க. பத்மா தான் ஃபோன் அடித்து என்னை வர சொன்னாங்க. இவ்வளோ நேரம் அக்கா எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற, ஆனால் கடைசியில் பார்த்தா இப்படியெல்லாம் வந்து நீ தான் பண்ணுங்கிற. உடனே வந்து அவங்க வாய்ஸ் ரெக்கார்டை ஆன் பண்ணி காட்டுறாங்க. பார்த்தீங்களா, பத்மா தான் சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஆமாம் நீ எதுக்கு மாற்றி சொல்லிகிட்டு இருக்க? அண்ணன் நான் மறந்துட்டேன் அண்ணன், இந்த மாதிரி விஷயத்த வந்து மறப்பியா, இதில் வேற ஏதோ காரணம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தாலி செய்கிற வேலையை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி தங்கத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே ஒரு 11 பவுன் கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஜானகியம்மா சாமி ரூமில் வந்து வச்சுருந்ததை. என்ன போகிற பக்கம் பார்த்தா சாருமதி எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது, இவன் தான் உன்னோட வருங்கால ஹஸ்பண்டாக வருவான் போல இருக்கேன்னு சொல்லி செமையாக வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி.